ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருக்கஸ்தியில் நம்ம விளக்கு போட்டாச்சு. இனி பாருங்க மக்களோட கூட்டத்தை எப்படின்னு பார்க்கலாம். ஓகே வாங்க. இது எங்க வீட்டு மருமகள் நான் நிற்கிறம்மா, குனிஞ்சு நிற்கிறவங்க பாருங்க, தம்பி ஒய்ஃபு. பயங்கர கூட்டமாக இருக்கு. நாங்கள் வரும்போது பயங்கர டிராஃபிக், பஸ் எல்லாம் வரவே முடியலை. திருக்கஸ்தி விளக்கேற்றுறதுக்கு மக்கள் கூட்டம் எந்த அளவில் இருக்குன்றத பாருங்க. மக்களுக்கு வந்து தெய்வத்துக்கு உள்ள கோரிக்கை ஓரளவுக்கு நல்லபடியாகவே நிறைவேறினதுனால வேண்டி அடுத்தடுத்த வருஷங்கள் வந்து கோயிலில் கூட்டம் ரொம்ப பயங்கரமாகவே இருக்கு. என்னோட சிஸ்டர் எங்கிட்டு போடுறானே தெரியல, பயங்கரமான கூட்டம். நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே இடம் பிடிச்சதுனால போட்டோம். அந்த அம்மா எங்கிட்டு போடுறாங்கன்னு தெரியல இன்னும். ஏ ஜோதி எங்களை அம்மா மும்மரமா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க இதான் ஃபர்ஸ்ட் டைம். நீங்க ஏற்கனவே நிறைவேறினதா? சரி சரி. இங்க உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு ட்ரிப் விளக்கு எடுத்துட்டு போய் நிறைவேறிடுச்சுன்னா திரும்ப வந்து அவங்க வச்சிருவாங்க. அந்த நிறைவேறின விளக்கை வந்து நம்ம கேட்டு எடுக்கணுமா. இந்த கோவிலினுடைய ஸ்பெஷாலிட்டியே அதுதான். நம்ம வந்து நிறைவேறின விளக்கை கேட்டு எடுத்துட்டு போய் போடணும். அப்படி நிறைவேறலை அப்படின்னா, நான் இங்க இருக்கு பாருங்க குளம், அந்த குளத்துல வந்து தூக்கி போட்டுட்டு மறுபடியும் புது விளக்கு எடுத்துட்டு போயிறாங்க. அடுத்தடுத்து போகும்போது வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடலாம். இது வந்து இந்த கோயிலினுடைய ஒரு எப்படி சொல்றது அற்புதங்கள். இந்த கோயில்ல வந்து விளக்கு எடுத்துட்டு போய் நம்ம நேர்த்தி கடன் வந்து நிறைவேறி அவ்வளோ சீக்கிரத்துல ரொம்ப பேர் வந்து நிறைவேறினதுனால தான் உங்களேனால உங்களால பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இவ்வளோட மக்கள் கூட்டம் வந்து எவ்வளோ அந்த அளவுக்கு நிறைவேறி இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு கூட்டம் வரும் அப்படின்றத நீங்களே வீடியோல பார்ப்பீங்க. மக்கள் கூட்டம் வந்து எந்த அளவுல இருக்கு அப்படின்றத. ஓகே பாய். சோதி எங்க இருக்கா? மெயின் ரோடு மாதிரி தான் இருக்கு. எங்கிட்டு போறாங்க?